Yazh isaiyazhiன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். சிரித்து சிரித்து பேசுபவர்களின் மனதில்தான் அவர்களின் மனதை உருக்கும் எத்தனையோ கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் ஆட்கொண்டிருக்கும். ஆம், நகைச்சுவை மன்னன் சார்லி சாப்ளின் அவர்கள். அவர் நம்மை எவ்வளவுதான் அவரின் நகைச்சுவையினால் சிரிக்க வைத்தாலும் கூட அவரின் மனதில் ஆறாத காயங்கள் எத்தனையோ. இதோ அவர் கூறிய தத்துவங்கள் உங்களுக்காக. இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை, உங்கள் பிரச்சனைகள் உட்பட. சிரிக்க தவறும் ஒவ்வொரு நாளும் பயனற்றது. சிரிப்புதான் வலிக்கு மருந்து, சிரிப்புதான் வலிக்கு நிவாரணம், சிரிப்புதான் உன் வலியை தீர்த்து வைக்கும். கனவுகள் எல்லாம் நனவாகும் நிறைய காயங்களுக்கு பிறகு. உன் மனம் வலிக்கும் போது சிரி, பிறர் மனம் வலிக்கும் போது சிரிக்கவை. இதயம் வலித்தாலும் சிரி, அது உடைந்தாலும் சிரி. என் வலி சிலருக்கு சிரிப்பை தரலாம், ஆனால் நிச்சயம் என் சிரிப்பு யாருக்கும் வலியை தராது. எனக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு, ஆனால் என் உதட்டுக்கு அதெல்லாம் தெரியாது. அது சிரித்து கொண்டுதான் இருக்கும். பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம், ஆனால் வறுமை நம்மிடம் இருந்து பறித்த சிலவற்றை பணத்தால் திருப்பித் தர இயலாது. கண்ணாடி என் நண்பன், ஏனென்றால் நான் அழும்போது அது சிரிப்பதில்லை. ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. போலிக்குத்தான் பரிசும் பாராட்டும், உண்மைக்கு ஆறுதல் பரிசு மட்டுமே. எப்போதும் மழையில் நனைந்தபடி நடக்க பிடிக்கிறது. என் கண்களில் கண்ணீரை யாரும் பார்க்க முடியாது என்பதால். நீ எப்போதும் வானவில்லை காண முடியாது, உன் பார்வை கீழ் நோக்கியே இருந்தால். நண்பர்களின் சிரிப்பை பார்க்கும்போது கண்ணீரை மறக்கிறேன், நண்பர்களின் கண்ணீரை பார்க்கும்போது சிரிப்பை மறக்கிறேன். வாழ்க்கை அர்த்தம் தேடிக்கொண்டிருப்பதற்கல்ல, அனுபவிப்பதற்கு. நீ மகிழ்ச்சியாய் இல்லாத போது வாழ்க்கை உன்னை பார்த்து சிரிக்கிறது. நீ மகிழ்ச்சியாய் இருக்கும்போது உன்னை பார்த்து புன்னகை செய்கிறது. ஆனால் நீ அடுத்தவரை மகிழ்ச்சிப்படுத்தும் போது வாழ்க்கை உன்னை வணங்குகிறது. உங்களை தனியாக விட்டாலே போதும், வாழ்க்கை அழகானதாகத்தான் இருக்கும். புன்னகைத்து பாருங்கள், வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகும். விவாதங்கள், மோதல்கள் அல்லது பிரச்சனைகளை கண்டு அஞ்ச தேவையில்லை. வானமே இடிந்தாலும் அதிலிருந்து புதிய உலகம் பிறக்கும். வாழ்க்கை இப்படித்தான். நண்பனுக்கு உதவுவது சுலபமானதுதான், ஆனால் உங்கள் நேரத்தை அவனுக்காக கொடுக்கும் வாய்ப்பு மிகவும் அரிதானது. அதிகமாக சிந்திக்கின்றோம், மிக குறைவாகவே உணர்கிறோம். கெடுதல் செய்யத்தான் அதிகாரம் தேவைப்படும், மற்றபடி அன்பிருந்தால் எதையும் சாதிக்கலாம்.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.